எப்பவுமே வந்து 14,000 இல்லைன்னா மேக்ஸிமம் வந்து 15,500க்குள்ள வரும். 30,000 வந்திருக்கு இப்போ. ஆமாம், 30,000 ரூபாய். அதனால தான் நான் இப்போ என்கொயரி பண்ண வந்திருக்கேன். நான் என்னன்னு கேட்கறது நேரே வந்திருக்கேன்.
இப்போ என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க பார்த்துட்டு
நான் கட்டாயம் சொல்கிறேன். நான்
எங்கே கரண்ட் பில்லு அதிகமாக தான் இருக்குது. நானும் டிஎம்கே தான், ஆனால் இருந்தாலும் இவ்வளோ ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஒன்றும் சொல்கிறது அளவுக்கு ஒன்றும் இல்லை. கேட்டால் இந்த சார்ஜ் அந்த சார்ஜ் எதனா நம்ம கேட்டால் நீங்கள் ஈபியில் வந்து ஈபியில் கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஈபியில் என்ன கேட்குறீங்களா, மேல் அதிகாரி யார்கிட்ட தான் கேட்குறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
கவர்மெண்ட் ஏற்ற மாட்டேன் ஏற்றி இருந்தது. இந்த 4 வருஷம் அப்படியே தான் போகுது. நாங்களும் சரி அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிறேன், எங்களால் முடியல. 10,000 வாடகை கொடுத்துட்டு ஒரு யூனிட்டுக்கு 7 ரூபா 8 ரூபா போட்டுன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள் ஆட்சியே கிடையாது, அவங்க சொந்த ஆட்சி.
எல்லாம் மக்கள் மேலே தான் போடுவாங்க எல்லாமே. எந்த பிரபுத்துவம் வந்தால் கூட எல்லாம் மக்கள் மேலே தான் போட்டால் தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது. மக்கள் மேலே தான். கொஞ்சம் தூரம் போனாவே 10 ரூபாய் ஏற்றிட்டு தான் இருக்கிறாங்க பஸ்ஸுக்கானி எல்லாத்துக்குமே கூட.
கரண்ட் பில் சமாளிக்கலாம் முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பணம் தேவை, நம்ம கட்டுறோம், அவ்வளோதான். பிரிட்டிஷ் கவர்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு, கப்பம் கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அவனாச்சு வந்து கம்மி தான், இவன் 18% இல்லை. ஃபஸ்ட்டு அவங்க வந்து நம்ம போராடணும், இப்போ இன்னும் போராடணும்.
எல்லா சுமையும் மக்கள் மேலே தள்ளிக்கிறாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு இன்னும் நிதி பத்தல போல. நிதி எவ்வளவு கொடுத்தாலும் இவங்களும் கணக்கு காட்ட மாட்டுறாங்க. நிர்மலா தேவி அவங்களும் கரெக்டாக தான் கொஸ்டின் கேட்கறாங்க. நீங்க கணக்கை காட்டிட்டு காசு கேளுங்க, நான் தரேன்றாங்க. அது இவங்க கொடுத்தாங்கன்னா அவங்க காசு பணம் வரப்போகுது. தமிழ்நாட்டுல இவங்களே எம்எல்ஏ எல்லாருமே எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா எங்க இந்த பணம் வரும்? இவங்களை சொல்லி பிரயோஜனம் இல்லை, இவங்கள அப்படியே அமுச்சு விட்டுடணும்.
நான் இத்தனை வருஷமா ஓட்டினது 2800, மூடி வச்சுக்கிற கம்பெனிக்கு 2400 ரூபா. அது கேட்டாக்கா அவங்க என்ன சொல்றாங்கன்னா 15 HP இருக்கு, 140 ரூபா இந்த கிலோ வாட்டு 260 ரூபா ஆகி போச்சு. அந்த 260 இன்ட்டு 5ன்னு போட்டீங்கனாலே 2800 ரூபா உங்களுக்கு வந்துருது. இதெல்லாம் மறைமுக ஏற்றம் 100%. இது ஏறி போய் 1 இயருக்கு மேலே ஆகுது.
என்ன சொன்னீங்க 30,000 ஃபைன் போடுறாங்க, போயிட்டு வந்து பேசின பிறகு என்னென்னு சொன்னாங்க?
பழைய ரீடிங் பார்த்தாங்க. பழைய ரீடிங் பார்க்கும்போது என்னாச்சுன்னா அதில் 12,000 இருந்துச்சு இது. அப்புறம் அதில் அதுக்கு முன்ன போன வருஷம் 2024 கட்டினது 18,000 ரூபாய் மேக்ஸிமம் பில் இருந்துச்சு. அதை கேட்டுட்டு 18 18 எவ்வளோ ஆகுதுன்றாங்க. எதனால அந்த ரீடிங் கேட்டால் ரீடிங்கை சொல்ல மாட்டாங்க. 18 18 எவ்வளோ வருது, 30க்கு மேலே போகுது இல்லை, அதனால தான் இந்த வாட்டி 30 போட்டிருக்கேன்றாங்க.
ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதிரி வருது வித்தியாசம். ஒரு 2000 3000 அதிகமாக வரும். கேட்டதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்றாங்க. ஆனால் நாங்கள் யூஸ் பண்ணுறது கம்மியாக தான் யூஸ் பண்ணுறோம். வீட்டில் சாதாரணமாக எப்போ ரெகுலராக யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணுறோம். அப்புறம் இந்த லேப்ஸ் போட்டுருக்காங்க இல்லையா, 100 யூனிட் ஒரு 200 யூனிட் ஒரு ரேட்டுன்னு, அதில் ஏறுதுன்றாங்க. அதுதான் ப்ராப்ளம் இருக்குது, இங்கே தான் இருக்குது.
ஏன் மக்கள்கிட்ட
அது எப்படி ரேட்டு? அதாவது நம்ம முதல்லலாம் ரீடிங் வந்து எழுதுறாங்க, கார்டில் எழுதுவாங்க. அப்போ நம்ம உடனே நம்ம ரீடிங் எதுவும் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்குவோம், ஓரளவுக்கு செக் பண்ணிக்குவோம். இப்போ அதெல்லாம் எழுதுறதே இல்லை. digital தான் அவங்களே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. மெசேஜ் செல்லு தான் அனுப்புகிறாங்க.
ஒரு யூனிட்டுக்கு 7 ரூபா 8 ரூபா வாங்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கவர்மெண்ட் ஏற்ற மாட்டேன் ஏற்ற மாதிரி ஏற்றின்னு இருக்குது. இந்த 4 வருஷம் அப்படியே தான் போகுது. நாங்களும் சரி அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிறோம், எங்களால் முடியல. 10,000 வாடகை கொடுத்துட்டு ஒரு யூனிட்டுக்கு 7 ரூபா 8 ரூபா போட்டுன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள் ஆட்சியே கிடையாது, அவங்க சொந்த ஆட்சி.
கரண்ட் பில்லு ஜாஸ்தி ஆகுது. ஹவுஸ் ஓனருங்களெல்லாம் கூட சும்மா கிடையாது. நார்மலாக யூனிட்டுக்கு 6 ரூபான்னா கூட 8 ரூபாய் 10 ரூபாய் வாங்குறாங்க. என்னால் சமாளிக்க முடியலாமே காலி பண்ணுறேன்னு சொன்னால் அட்வான்ஸில் பாதி காசு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. சமாளிக்க முடியல சார்.
எங்கே கரண்ட் பில்லு அதிகமாக தான் இருக்குது. நானும் டிஎம்கே தான், ஆனால் இருந்தாலும் இவ்வளோ ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஒன்றும் சொல்கிறது அளவுக்கு ஒன்றும் இல்லை. 500 ரூபா கட்டுறதுல 1000 ரூபா வருது. கேட்டால் இந்த சார்ஜ் அந்த சார்ஜ் எதனா நம்ம கேட்டால் நீங்கள் ஈபியில் வந்து ஈபியில் கேட்டுனா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஈபியில் என்ன கேட்குறீங்களா மேலே அதிகாரி யார்கிட்ட தான் கேட்குறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு யார் லைன் எடுத்துக்கிட்டு அவங்ககிட்ட போய் கேளுங்கன்றாங்க. மாற்றி மாற்றி சொன்னால் நம்ம யார்கிட்ட தான் கேட்கறது?
கம்மியாக லாஸ்ட் டைம் லாஸ்ட் மந்த் 7000 வந்திருக்கு, ஏன் கம்மியாக இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த டைம் மட்டும் ஏன் வரலன்னு? கம்மியாக இருந்தால் நாங்கள் வரமாட்டோம், அதிகமாக இருந்தால் தான் நாங்கள் வர முடியும். கம்மியாக இருக்கிறதே எடுக்க, அதிகமாக இருக்கிறது உங்களோட பிரச்சனை. ஆமாம், எங்கள் வேலை கிடையாது. எனக்கு அதிகமாக தோணிச்சு, நான் வந்து எனக்கு குறைய கேட்குறேன். இப்போ எழுதி கொடுத்துட்டு போக சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து திரும்ப ரீ ரீடிங் எடுக்கிறேன்ட்டு இருக்காங்க.
கரண்ட் பில் சமாளிக்கலாம் முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம் கரண்ட்டு பில்லு வேலை கம்மியாக இருக்குது, ஆனால் பில்லு ரேட்டு மட்டும் ஜாஸ்தியாகிட்டு இருக்குது. அதுதான் கேட்டாலும் இவங்க கரெக்டாக தான் இருக்குன்றாங்க. ரீடிங் எடுத்து காட்டுறாங்க, கரெக்டாக தான் இருக்குது. பில்லு மட்டும் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. அவங்களுக்கு பணம் தேவை, நம்ம கட்டுறோம், அவ்வளோதான். பிரிட்டிஷ் கவர்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு, கப்பம் கட்டுற மாதிரி ஆயிடுச்சு.
கப்பம் கட்டுற மாதிரி
அவனாச்சு வந்து கம்மி தான், இவன் 18% இல்லை. ஃபஸ்ட்டு அவங்க வந்து நம்ம போராடணும், இப்போ இன்னும் போராடணும்.
இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்த டிஎம்கே ஆட்சி வரும்போது அதுக்கு முன்னாடி இந்த கரண்ட்டு பில்லு இப்போ கரண்ட்டே இல்லாமல் ஓடின்னு தான் இருக்குது. அதாவது கரண்ட் ஓடின்னு தான் இருக்குது, ஆனால் பில்லு எவ்வளோ சரியாக தெரிய மாட்டேங்குது. அவங்க சொல்கிறது தான் கணக்கு, இவ்வளோ ஏறிச்சுமா இவ்வளோ இருக்குன்னு சொல்கிறாங்க.
இவங்களை சொல்லி பிரயோஜனம் இல்லைங்களா, அப்படியே அமுச்சு விட்டுடணும். வர ஆளை தகுந்த மாதிரி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கணும். எல்லா சுமையும் மக்கள் மேலே தெளிக்கிறாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு இன்னும் நிதி பத்தல போல. நிதி எவ்வளவு கொடுத்தாலும் இவங்களும் கணக்கு காட்ட மாட்டுறாங்க. நிர்மலா தேவி அவங்களும் கரெக்டாக தான் கொஸ்டின் கேட்கறாங்க. நீங்க கணக்கை காட்டிட்டு காசு கேளுங்க நான் தரேன்றாங்க. அது இவங்க கொடுத்தாங்கன்னா அவங்க காசு பணம் வரப்போகுது. தமிழ்நாட்டுல இவங்களே எம்எல்ஏ எல்லாருமே எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா எங்க இந்த பணம் வரும்?
கவர்மெண்ட் என்னன்ட்டு சுத்தமாக தெரியல. இது மறைமுகமாக ஏற்றப்பட்டது தான் எனக்கு 100% சொல்லுவேன். ஏன் சொல்ல வரீங்கன்னா, என் வீட்டுக்கு வந்து ரெண்டு லைன் இருக்குது. ஏசி லைன் ஒன்று, ஆர்டினரி லைன் ஒன்று இருக்குது. ஆர்டினரி லைனில் பார்த்தீங்கன்னா மினிமம்லேயே வந்துடுது. அது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அது எப்படி ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குதுன்னா, அந்த 100% 100 யூனிட் குறைக்கிறாங்களே, அது குறைக்க போக 500லேருந்து 700க்குள்ளே வருது வீட்டுக்கு. ஆனால் ஏசிக்கு எப்போதுமே 1200 ரூவா வர வேண்டிய யூனிட்டு இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 5200 ரூவா வந்துருக்கு.
5200
200 ரூவா வந்துருக்கு.